அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பொதுவாக எல்லா மனிதர்களும் நிதானம் இழக்கக்கூடிய இடம் என்று பார்த்தா, ஒன்று நோயினுடைய தீவிர தன்மையினுடைய நேரத்தில் நிதானம் இழக்கிறோம். மற்றொன்று இழப்பினுடைய சமயத்தில் நாம் நிதானம் இழக்கிறோம். இந்த இடங்களிலெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு அட்வைஸாக தருவது பொறுமையாக இருங்கம்மா என்று தான். சஹீஹுல் புகாரில் அந்த ஹதீஸு பதிவு செய்யப்படும். இன்ன சபர இந்த அவ்வலி சதமா, நீங்கள் பொறுமையாக இருங்க. சோதனையினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் நிதானம் இழக்காமல் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னது பொறுமையாக இருப்பதா? ஏன் நிதானம் இழக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய அறிவு செயலற்றதாக மாறிவிடுகிறது. பொறுமையாக இருந்தால் அதற்குண்டான அதை விட்டு வெளியாகக்கூடிய வழிகள் நம்மளுக்கு கிடைக்கிறதல்லவா? இதைத்தான் அல் குர்ஆன் ஷெரீஃபில் சூரத்துல் பக்கராவில் இறைவன் இவ்வாறு சொல்கிறான், வஸ்தாயினு பிஸ்ஸபரி. இந்த மாதிரி சோதனையினுடைய நேரத்தில் பொறுமையாக இருந்து அல்லாட்ட நீங்கள் அதுக்குண்டான வழிகளை தேடுங்க. வஸ்ஸலாத், அந்த வழிகள் கிடைத்து விட்டது என்று சொன்னால் தொழுகையின் மூலம் அதில் வெற்றியையும் நீங்கள் தேடுங்க. இப்போ இன்னாக அல கபீரத்தன் இல்லா அலல் ஹஷீன். இந்த தொழுகையின் மூலமாக பொறுமையின் மூலமாக வெற்றியை தேடுவது என்பது இரையச்சம் உள்ளவர்களுக்கு தவிர மற்ற நபர்களுக்கு பெரும் சுமையாகத்தான் தெரியும். இரையச்சம் உள்ளவர்கள் மட்டும்தான் அதனுடைய யதார்த்தத்தை விளங்கிக் கொள்வார்கள்.